ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது நீலாங்கரையில் இருக்கிற ஆர்பிஎல் பேங்க்குக்கும் செவன் வாஷ் கார்க்கும் எதிர்க்க இருக்கிற கடை பேர் இல்லாத ஒரு உணவகம். இங்கே வந்துட்டு 5 விதமான நான் வெஜிடேரியன் 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்னென்ன கிடைக்குமோ அதை அது கொடுப்பாங்க. நான் போகிற அன்னைக்கு நண்டு, மீன், சிக்கனு, மீன் குழம்பு இந்த மாதிரி கொடுத்தாங்க எனக்கு. நீங்கள் போகிறப்ப என்னெல்லாம் கிடைக்குமோ அது கொடுப்பாங்க.
அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
ஆனால் 5 விதமான காம்போவில் முட்டை கிரேவியோடு சேர்த்து கொடுப்பாங்க. சாம்பார், ரசம், மோர், அப்பளமோடு சேர்த்து கொடுப்பாங்க. எல்லை இல்லாத அன்பு உங்களை வந்து வாரி வழங்குறத வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் வர கஸ்டமர்கள் எல்லாருமே வந்து தன்னோட சகோதரிக்கு எப்படியெல்லாம் உதவி செய்வாங்களோ அப்படியெல்லாம் தன்னோட கடைக்காக உதவி செய்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு ஃப்ரீயாக கிடைக்கும்னா இல்லை, ரேட்டு கம்மியாக கிடைக்கும்னா இல்லை, ஆனால் நாக்க தாளம் போட வைக்கிற சுவையில் மக்கள்
இந்த எல்லா ஐட்டமும் வச்சுக்கோங்க.
காம்போ ஐ
எல்லாருமே இவங்களுக்கு ஃபேன் பேஸ் ஆகிட்டு இருக்காங்க. போலீஸ்மேன்லேருந்து, கார்பரேஷன்லேருந்து, பாதசாரிகள்லேருந்து, சாப்பிட்றவங்கலேருந்து எல்லாருமே இந்த சகோதரிக்கு ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க.
கரண்டி நல்லா பேசுங்க. அவங்கள வச்சு எடுக்க
ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஆர்டினரி ஒரு கேர்ளு தள்ளு வண்டியில் சாப்பாடு
உள்ள போயிடுது.
எடுக்க சொல்லுங்க, எடுக்க சொல்லுங்க.
விற்கிறாங்க. இவங்களுக்கும் நமக்கும் என்ன
சும்மா சொந்தங்கள் நிறைய இருக்கு உனக்கு.
நிறைய நம்ம
சம்மந்தம் இருக்குது?
நிறைய சொந்தங்கள் இருக்கு.
நம்ம காசு கொடுக்குறோம், சாப்பிட்றோம், போயிட்டே இருக்கணுன்றதை விட்டுட்டு அந்த பெண்மணிக்கு வந்து தூணாக இருந்து ஒரு ஒருத்தரும் உதவி செய்கிறாங்கன்றப்ப
நல்லது பண்ணா நல்லது நடக்கும். அதுக்காட்டம் தான் இது பண்றது. உருளைக்கிழங்கு சாப்பிட
ஃபர்ஸ்ட் இவருக்கு ஒரு காம்போ கொடுமா.
ஆச்சரியமாக இருக்குது. வரவங்க அத்தனை பேருமே வந்து முக்கால்வாசி பேர் வந்து
உட்காருங்க.
இவருக்கு ஒரு காம்போ.
காம்போ தான் விரும்புகிறாங்க. இந்த காம்போவில் 5 விதமான நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் கிடைக்குது. முட்டை, வேக வச்ச முட்டை கிரேவி வந்து விட மசாலா போட்டு கொடுக்குறாங்க.
இல்லை, எனக்கு இல்லை, இவருக்கு தான்.
இல்லப்பா.
மீன் வறுவல் கொடுக்குறாங்க.
இவருக்கு காம்போ.
மீன் குழம்பு
எனக்கு பார்சல்.
அது
ப்ளஸ் வந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் நல்லா பன்னீர் கிரேவி, சிக்கன் 65, இந்த மாதிரி 5.
எனக்கு சிக்கன், எனக்கு கொடுங்க கொடுங்க.
இது தவிர ஒரு பொரியல் கொடுக்குறாங்க. சாம்பார், ரசம், மோர் எல்லாம் இருக்குது. அன்லிமிட்டெட் ஃபுட்டு. சிக்கன் 65 எல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சிக்கன் தொக்கும் நல்லா இருந்துச்சு. மீன் குழம்பு நல்லா இருந்தது. வார்த்தைகளே இல்லை. எனக்கு வந்து சும்மா கொடுப்பாங்க இதெல்லாம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நானே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் ஒரு வீடியோ பார்த்துட்டு தீபா கடைக்கு கண்டிப்பாக போகணும்,
அப்பளம் கொடுக்குறேன், மீன் கொடுக்குறாங்க.
அப்புறமா இருங்க.
சாப்பிடணுன்ற எய்மோடு தான் நான் வந்தேன்.
ஒர்க்குக்காக தான்.
ஓகே.
இப்போ தீபா கடையில் தீபா மக்களோட சேர்ந்து நானுமே வந்துட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு நிமிஷம் ஏ, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆனால் நாக்கில் எச்சில் ஊறுது, பேசுகிறதையே வார்த்தைகளே வரல. நம்மளுக்கு எப்படி சாப்பிடுவோம் நம்ம இப்போது அந்த அளவுக்கு ஈகராக இருக்கிறோம். வாங்க, இவங்கெல்லாம் என்னெல்லாம்
வர்றவங்க எல்லாரும் வேலை வாங்கிடுவாமா தீபா?
எனக்காக செய்வாங்க.
சொல்கிறாங்கன்றதை முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களோட பேசுகிறேன். அப்போ தான் வந்துட்டு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மிக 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 முக்கியமான ஒரு நல்ல செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் எல்லாரும் உதவி செய்யணும். காசோ பணமோ இல்லை, நான் உங்ககிட்ட கேட்குறது எல்லாமே இந்த காணொலியை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ தூரத்தில் உங்களுக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ் கிட்ட இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். காரணம், இந்த பெண்மணி 6 குழந்தைகளை தத்தெடுத்து படிக்க வைக்கிறாங்கன்றது தான் அதிசயமான ஆனந்தமான ஒரு செய்தி. இதுக்காக தான் மக்கள் வெள்ளம் வந்து தீபா கடையில் வந்துட்டு நான் நீன் போட்டி போட்டுட்டு வேலை செய்கிறதும் இல்லாமல் சாப்பிட்றாங்க. எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது இல்லை? இவங்களோட புன் சிரிப்போட சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு கேட்க போகிறேன் பாருங்க. அவங்களுடைய வார்த்தை ஜாலங்கள், அவங்களோட கண் பேசுகிற சிரிப்பு, சந்தோஷம் ஈடு இணை இல்லாமல் இருக்குது. யாரோ ஒரு சகோதரிக்காக நம்ம வந்து தோள் கொடுக்குறோன்றப்ப எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது பாருங்க. வாங்க நம்ம போய் விசாரிக்கலாம், யார் யார் என்னெல்லாம் சாப்பிட்றாங்க, என்ன பண்ணுறாங்கன்ற பார்க்கலாம். பாருங்க, இந்த ஜென்டில்மேன் இவரும் ஒரு
டெய்லி வந்து ஹெல்ப் பண்ணுவீங்களா சார்?
வாங்க வருவேன்.
பார்சல் வாங்க தான் வந்திருக்கிறாரு.
அந்த நேரம் கூட்டமா இருந்தா கிளம்பிடுவேன், அவ்வளவுதான்.
அப்படியா?
நானும் பார்சல் வாங்க தான் வந்திருக்கேன்.
சோஷியல் ஒர்க் பண்ணுறாரு.
சரி சரி.
தன்னால் முடிஞ்ச உதவியை தன் சகோதரிக்கு செய்கிறார்.
என்னங்க?
புதுசா இருக்கு. மீனும் வெண்டைக்காவும் நல்ல காம்பினேஷனாமா தீபா?
எல்லாமே விறகடுப்பில் செஞ்ச சமையல் தான். திருப்பியும் விறகடுப்பில் மீன் வந்து வச்சுட்டு வந்திருக்கிறாங்க பாருங்கள்.
இது கொஞ்சம் ஷேக் பண்ணுங்க.
சாம்பாராச்சும் ரசமாக இன்னைக்கு தூதுவளை ரசம் இருந்துச்சு. எக்ஸ்ட்ராடினரி, சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஒரு ஒரு ஐட்டமும் வந்துட்டு
சூப்பரா இருக்கு சார்.
ரசம் டேஸ்டா இருக்கும்.
எப்படி தான் இது பண்ணுறாங்கன்னு தெரியல.
ரசமா இது சாம்பாரான்னு தெரியல.
காரணம் வந்து அவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட அவங்க கற்றுட்டு வந்து செஞ்ச
இது ரசம் ரசம்.
ரசமா?
உணவு வகைகள் ரொம்ப நல்லா நேர்த்தியாக இருக்குது, சுவையாகவும் இருக்குது. மனசை விட்டு அகலாத நல்ல செய்தி நம்மளோட தோள் கொடுத்து வந்துட்டே இருக்குது. மக்களாக நீங்கள் எல்லாருமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் பண்ணி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. கண்ணுக்கு தெரியாத அந்த 6 குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு உதவி செய்யுங்க. அதுக்காக தான் நான் இந்த காணொலி எடுக்கிறேன், உங்களோட ஷேர் பண்ணுறேன். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு இந்த பெண்மணிக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருப்போம்.
நல்லா நீங்க ரெகுலரா வருவீங்களா?
இந்த பாய் பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாரு பாருங்கள்.
வர கொஞ்ச நாள்ல கடை அங்கிட்டே இருந்துச்சு, இப்ப மாத்திட்டாங்க.
ஓ, நீங்க ரெகுலரா சாப்பிடுவீங்களா?
இந்த தம்பி பாருங்க,
ஆமா.
என்னெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்?
இது சொல்ல எல்லாமே
எந்த அளவுக்கு சந்தோஷம் பாருங்க.
எல்லாமே பிடிக்கும். கோம்போ சாப்பிடுறீங்களா இல்ல 60 ருபீஸா?
போகும்போது
கோம்போ தான். 5 ஐட்டம் வாங்கிட்டீங்களா?
வாங்கியாச்சு.
ஒண்ணு வாங்கலையே நீங்க.
வாங்கணும் தான்.
வாங்குவீங்களா?
ரெடி ஆயிட்டு.
ரெடி ஆயிட்டு இருக்கு. என்னது?
மீன்.
ஓ சூப்பர்.
இவர் பாருங்க, இவரும் யூடியூப்பை பார்த்துட்டு தான் வந்திருக்காரு.
சாப்பாடு எப்படி இருக்கு சார்?
ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைமா?
ஓகே, ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஓகே.
பார்த்து வந்தேன்.
யாரும் கொடுக்கும் அன்லிமிட்டெடு 5 ஐட்டம். என்ன எப்படி இருக்கு சாப்பாடு?
என்ன நண்டு சாப்பிட்டேன், சிக்கன் சாப்பிட்டோம், ஃபிஷ் மட்டும் வரல.
ஓகே. ஓகே.
இதான் அதையும் டேஸ்ட் பண்ணி சொல்லுவேன்.
ஓ, டேஸ்ட் எப்படி இருக்கு?
எல்லாமே சூப்பராக சூப்பராக.
Okay, thank you. Okay, thank you, thank you.
மற்ற ஐட்டம் சாப்பிட முடியல.
Okay, thanks. சும்மா மீன் மட்டும்தான்.
சொல்லாமலே யார் பார்த்தது பார்த்தீங்களா? மீன் பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மீன் வந்துட்டு கடல் மீன் கிடையாது, ஏரி மீன் தான். வளர்க்குற மீனை வாங்கி வாங்கி வந்து செய்கிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, வித்தியாசமான சுவையில். 120 ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்கலாம். ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் இருக்குது. கதையெல்லாம் அளக்கலை, it is real. திறந்த வெளியில் இந்த அளவுக்கு வந்து ஒரு பெண்மணிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அதுவும் ஈசிஆர் ரோட்டில் நீலாங்கரையில் 5 விதமான சைட் டிஷ் நான் வெஜிடேரியன் கொடுத்து 120 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க.
போதுங்க. சாம்பார்
ஃபுல் மீல்ஸ் 60 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வெஜிடேரியன். காசு இல்லைனாலும் இன்னைக்கு கொடுத்துட்டு நாளைக்கு வந்து இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளைக்கு கொடுங்க. எல்லாமே பெருந்தன்மையாக இருக்குது.
மீன் குழம்பு இருக்கு.
ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது இந்த யங் லேடி வந்து செய்கிறது.
இங்க வாங்க.
நான் யாராவது கேட்டா உங்க பாப்பாவோட இதுவெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது.
எனக்கு எது சாம்பாராவே போடுங்க.
பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. நம்மளால் என்ன விதத்தில் உதவி செய்ய முடியும், என்ன விதத்தில் உதவி செய்ய முடியும் என்றது வந்து ஒரு டெம்டேஷனை வந்து க்ரியேட் பண்ணிடுச்சு. சரி, நம்மளும் வீடியோ எடுத்து போட்டு இந்த தீபாவுக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற ஒரு நல்ல மோட்டிவில் தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த ஸ்பாட்டுக்கு வந்து நீலாங்கரைக்கு வந்துட்டு RBL என்ற பேங்க்குக்கு எதிர்க்கவும் 7 வாஷ் கார் என்ற
நான் காலைல சாப்பிடலாம். என்ன காலைல
போயிட்டே
கம்பெனிக்கு எதிர்க்கவும் தான் இருக்குது.
நான் எடுத்து வைக்கிறேன் பாப்பா ஒண்ணு சும்மா ரெண்டு பேரும் சாப்பிட தெரியும்.
நேம் போர்டு எதுவுமே இருக்காது. ஒரு சடனாக ஒரு கூரை வரும்.
நீங்க சாப்பிட போறீங்களா?
அந்த கூரைக்குள்ளே ஒரு 10 சேர் இருக்கும்.
வேணாம் வேணாம், ஓகே.
12:30லேருந்து 3:30 வரைக்கும் இருப்பாங்க இந்த தீபா.
கிளம்பிட்டேன். வந்து சாப்பிட பசி எடுக்குது. சாம்பார் அது
இவங்கக்கிட்ட நீங்கள் வாங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
சாம்பார் சாதம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
என்ன தெரியும்? நானும் சொன்னேன்னா நீ சரி வையி சாப்பிட
இப்போ நம்ம தீபா கூட பேசுகிறதுக்கு உண்டான நேரம் வந்துடுச்சு. சாப்பாடு கொடுத்துட்டாங்க. இதுதான் நான் சொன்ன 5 விதமான சாப்பாடு. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குல்ல, டேஸ்டியாகவும் இருந்துச்சு. மெய் மறக்க செஞ்சிச்சு. வயிறு இன்னைக்கு வரைக்கும் அந்த தீபாவோட உணவை சொல்லிகிட்டே இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா வருத்தம் கிடையாது.
இப்ப நம்ம வந்து தீபாவோட பேச போறோம்.
வாங்க தீபாவோட பேசலாம்.
இந்த தீபாக்கு எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது? ரெண்டாவது என்ன மோட்டிவேஷன்? இவ்வளவு வந்து சாப்பாடு வந்து 5 கறி ஐட்டம்ஸ் 5 ஐட்டம் கொடுக்குறாங்க, எப்படி 120 ரூபா கொடுக்குறாங்க? அவங்க கூட பேசலாம் வாங்க.
என்ன சொன்னோம்? இப்பதான் ஆரம்பிச்சது கூழு கடை ஆரம்பிச்சோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் அது சரியா இதுவாகி ஆயிட்டு இருந்தது. கூழே ரெகுலரா பண்ண முடியாதுன்றதுனால நான் என்ன பண்ணேன்னா சாப்பாடு கடை ஆரம்பிக்கலாம், 50 ரூபா சாப்பாடு ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிச்சோம்.
ஓகே.
50 ரூபாயில இருந்து 60 ரூபாய். இப்ப அப்புறம் என்ன பண்ணோம்னா எல்லா சைடிஷும் குடிச்சு நம்ம ஏன் ஒரு 120 ரூபா பண்ணலாம், நார்மல் ஃபுல் சாப்பாடு 60 ரூபாய்க்கு பண்ணலான்ற ஐடியா வந்தது.
இல்ல உங்க சாம்பார் ரசம் எல்லாம் பார்த்தா வித்தியாச வித்தியாசமா இருக்கு.
அதை வச்சுட்டு இது நாங்க எல்லாமே வீட்டு என்னுடைய தாத்தா பாட்டி சொல்லி குடுத்தத நான் செஞ்சுட்டு வந்தேன்.
ஓ, உங்க தாத்தா பாட்டியும் இதே மாதிரி ஹோட்டல் வச்சிருந்தாங்க.
ஆம். அவங்க சமையல்காரங்க பூர்வீகம்.
ஓகே.
அதனால அவங்க கிட்ட இருந்து சின்ன வயசுல இருந்து பார்த்து பண்ணதுதான். அவங்க சொல்லி எல்லாம் குடுக்கல. நான் அவங்க கிட்ட உட்காந்து பார்த்துட்டு இருந்தத வச்சு பண்ணது.
ஏன் இந்த விறகு அடுப்பை வந்து செலக்ட் பண்ணீங்க?
அதுதான் உடம்புக்கும் நல்லது. நல்லாவும் சமைக்க சாப்பாடானா.
ரெண்டாவது வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் அவங்க அவங்க வந்து உனக்கு அண்ணன் மாதிரி எல்லாருமே இந்த ஹோட்டல்.
ஆமா. எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சாப்பிட்டுட்டு இது பண்ணிட்டு ஆள் இருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணி போட்டுப்பாங்க. எல்லாமே பார்த்துப்பாங்க.
எப்படி இது வந்துட்டு உங்களுக்குள்ள பாண்டிங் நடந்துச்சு?
நல்லது குடுத்தா நல்லதே நடக்கும் சார் எப்பயுமே. நல்ல விஷயம் பண்ணணும்.
ஓ,
யாருக்கும் நம்ப தெரியாம கூட ஒரு தீங்கு நினைக்க கூடாது. நம்பல்லாம் அந்த மாரி ஒரு இது.
எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ், தாட் ப்ராசஸ் வந்துட்டு நல்ல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற மோட்டிவ் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
எனக்கு இப்போ நம்ம சாப்பாடு மீந்துருச்சுன்னா நம்ம யாருக்காவது குடுக்கணும். குடுத்துட்டா மறுநாளு அதே பழக்கம் வரும்னு சொல்லுவாங்க. அது பரவால்ல. வீணாக்க கூடாது ஃபுட்ட. சாப்பாடு இல்லாம நெறைய பேர் கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா?
சரி, இந்த 5 கறி வச்சு கொடுக்கணும்னு கான்செப்ட் உங்க மனசுல எப்படி தோணுச்சு? அதுவும் நீலாங்கரை ஈசிஆர் ரோட்ல.
நான் ரூ. 10ல இருந்து குடுக்குறேன். அத ஏன் நான் அந்த 5 சைட் டிஷ் வச்சு ரூ. 120 குடுக்கக்கூடாது? அந்த ஐடியா தான். வேற ஒண்ணும் யாரையும் பார்த்து பண்ணணுன்ட்டுலாம் இல்ல.
சரி, உங்களுக்கு யார் வந்து சப்போர்ட் பண்றது?
இப்போ என்கிட்ட எனக்கு ஜனங்க சப்போர்ட் இருக்காங்க. எனக்கு போலீஸ்காரங்க, கார்ப்பரேஷன் ஆளுங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் எனக்கு எல்லாருமே.
ஏன் அவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க?
யாராலயும் தொந்தரவு நம்ம நல்லது பண்ணுனா எல்லாமே நல்லது. நான் ஒரு 6 பசங்க படிக்க வச்சுட்டு இருக்கேன்.
எல்லாரும் நல்லது
அப்பா, அம்மா இல்லாத பசங்கள. 6 பசங்கள படிக்க வைக்கிறேன். பேரண்ட்ஸ் விட்டுட்டு போன பசங்கள.
ஏமா உனக்கே அடுத்தவங்க உதவி செய்யறாங்கன்றப்ப
எனக்கு எதுக்கு உதவி சார்? நான் கஷ்டப்படுறேன். எனக்கு இது பண்ணி நான் எனக்கு இப்ப நான் கூட உட்காந்து நான் குடிக்கிறேன்னா, அந்த குழந்தைங்களுக்கு குடுக்குறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே! விட்டுட்டு போயிட்டாங்க.
எத்தனாவது வரைக்கும் படிக்க வச்சிருக்கிறீங்க?
5 வயசு விட்டுட்டு போம்போது, இப்ப 11 வயசு.
எல்லா பசங்களையும் அடாப்ட் பண்ணிட்டீங்களா நீங்க?
ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வச்சுட்டு வரேன்.
எத்தனாவது வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க குழந்தைங்க?
இப்போ 6வது போயிட்டு இருக்காங்க. 1வதுல இருந்து 6வது வரைக்கும்.
ஓ, ரொம்ப கிரேட் ஜாப்.
அதனால.
இந்த சின்ன வயசுல 6 குழந்தைங்க அடாப்ட் பண்ணிருக்கிறீங்க, 6 குழந்தைக்கு தாயா இருக்கிறீங்க, எல்லாமே பாதுகாக்கிறீங்கன்றப்ப பெரிய விஷயமா இருக்கு. இதனாலதான் வந்து உங்களுக்கு போலீஸ் மேன் அந்த கார்பரேஷன்ல வந்துச்சு.
ஆமா. எல்லாமே எனக்கு சப்போர்ட் எல்லாருமே தெரிஞ்சு நெறைய இது யாராலயும் எனக்கு தொந்தரவு கிடையாது. போலீஸ்காரங்க, சாருங்க எல்லாமே எனக்கு சப்போர்ட்டிவ்.
ஓகே,
கார்ப்பரேஷன்ல இருந்து கூட எல்லாமே. நான் யாரையும் இதுவரைக்கும் இல்ல, காசு இல்லம்மான்னு சொல்லுவாங்க. சாப்பிடுங்க பரவால்ல உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ குடுத்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு வந்துட்டு ஒரு சர்வர் மாதிரி ஒர்க் பண்றாங்களே.
ஆமா பண்ணுவாங்க. நெறைய எனக்கு ஹெல்ப் எல்லாம் பண்றதுக்கெல்லாம் ஆள் இருக்கு.
நான் வந்து பார்த்தேன், நீங்க சாப்பாடெல்லாம் இறக்கி வைக்கிறீங்க, ஒரு ஒருத்தர் இது பண்றாங்க, டென்ட் எல்லாம் போடுறாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க.
ஆமா. ஆமா. நெறைய உதவிங்க எல்லாம் உண்டு.
ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்க சோசியல் ஒர்க்ல வந்து ரொம்ப இன்வால்வ்மெண்ட் ஆயிருக்கிறீங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு ஸ்டோரி இருக்கும், ஏன் நீங்க செய்ய வரீங்கன்றதுக்காக?
அது மட்டும் இல்லாமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
இல்ல சார். நான் இதுதான் எனக்கு நல்ல சாப்பாடு குடுத்து நல்லதே பண்ணணும். எனக்கு அதுதான் ஐடியா.
ஓ,
வேற எந்த இதுவும் ஒண்ணும் எனக்கு வேற எதுவும் கிடையாது. பெருசாலாம் செஞ்சு பண்ணணுன்றது. அண்ணா ஆமா.
சாப்பாடு எவ்வளவு கொடுத்தாலும் வயிறார வாழ்த்து வாங்குறது.
வயிறு மட்டும் வாழ்த்துனா போதும். நம்ம பைசா எப்ப வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். புரியுதுங்களா? அண்ணா முட்டை கிரேவி, சிக்கன், நண்டு, மீன். அது.
ஓகேம்மா.